అనే అన్నా ద్రావిడ ఉన్నేం మేము ఇయంగ மீட்போம் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் எடப்பாடி கே பழனிசாமி என்னும் நாள் இன்றைக்கு ஒழித்து வருகிறோம் அதன் அடுத்து மற்ற மிக முக்கியமான பயணத்தின் என்ற இந்த விடியா ஸ்டாலின் மாடல் திமுக ஆட்சி குடுமைகளை வக்கரிடம் அம்பலப்படுத்தி அவளும் மாற்றத்திற்கான நம்பிக்கை விதைப்பது தினந்தோறும் பாய் வெண்கொடவைகள் கொலை கொள்ளை திருட்டு வழிபுரி என்று நாள்தோறும் நடந்த வண்ணம் இருக்கின்றது இது ஊடகத்திலும் பத்திரிகையிலும் வெளிச்சம் போட்டு காட்டப்படுகின்றன எனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்காக தொடங்கப்பட்ட இயக்கம் ஒன்பது சம்பள புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இந்த இயக்கத்தை தொடங்கின்ற பொழுது தீய சக்தி திமுகவை ஏதோடு மூன்றோடு அளிக்க வேண்டும் என்பதற்காக தொடங்கினார் இரவின் புரட்சி தலைவி அம்மாவில் முன்னேற்ற கழகம் முப்பது ஆண்டுகளுக்கு மேல் தமிழகத்தில் ஆட்சி புரிந்த இயக்கம் இந்த தேர்வு சுற்றுப்பயணியின் மூலமாக மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் மக்களுடைய பேராதரவை அண்ணா திமுக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வென்று